மகரம் ராசிக்காரர்களுக்கு 2025 அக்டோபர் மாதம் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். செவ்வாய் மற்றும் புதன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் அதீதமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. அதுமட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு அதிகமாக குருவின் பார்வை புதன் மற்றும் செவ்வாயின் மீதும் பதிகிறது. எனவே பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த நேரத்தில் ஏற்படுகிறது. குரு மங்களயோகம், குரு புதயோகம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான யோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல விதங்களான மங்களகரமான சுபநிகழ்வுகள் துளி அளவான சங்கடங்களும் சிரமங்களும் இக்கட்டுகளும் நெருக்கடிகளும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் இனிதாக நிறைய உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது. நீங்கள் மனதில் நினைத்து கொண்டிருப்பதை விட ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான மங்களகரமான சுபநிகழ்வுகள் கைகூடுவது மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் நல்லபல நன்மைகளையும் நிறைந்து காணக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே அதீதமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த காலகட்டத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே கிடைக்கிறது. இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்களை தவறவிடாமல் சிறப்பாக சரியாக மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசியின் பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயும் புதனும் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட பல விதங்களான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டங்களில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு புதனோடு சேர்ந்து தன்னுடைய சொந்த ராசியாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். சுகஸ்தானத்தை பார்வையிட்டு பலப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் தன்னுடைய சொந்த வீட்டை பலமாக பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது.
நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இந்த நேரத்தில் நல்லபல மங்களகரமான சுபவிசேஷங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். அதுமட்டுமல்லாமல் இந்த தருணங்களில் நீங்கள் எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவுடனும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளான காரணங்களால் தோல்விகளை சந்தித்து கொண்டிருந்த பல பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்களை உடைத்து எறிந்து முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல பணிகளுக்கு அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும். புத்தியும் விவேகமும் சத்தியம் வீரமும் ஒன்று சேரக்கூடிய இந்த தருணங்களில் அதிக அளவில் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று எண்ணிக்கொண்டிருந்த பணிகளை கூட எளிதாக செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அறிவு ஆற்றல்கள் பலமாக கிடைப்பதால் எளிதான முறையில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அடுக்கடுக்காக நிறைய சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உண்டு. உங்களை உதாசீனப்படுத்தி கேவலப்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் முன் கௌரவமாக தலைநிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் அருமையான மாறுதல்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு ஏதேனும் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் இருந்தால் அவை அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். புதிய வீடு நிலம் வீட்டுமனை சொத்து வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் ஆடை ஆபரணங்கள் பொன் பொருள் வாங்கி மகிழக்கூடிய அருமையான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகள் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயும் புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியாகவே அதீதமாக கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக கருதப்படுகிறது. எப்பேற்பட்ட கடினமான காரியங்களை மேற்கொண்டாலும் இந்த நேரத்தில் அவ்வாறான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் முழுவதுமாக உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். படித்து கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். கல்வி ரீதியான காரியங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். மாணவ மாணவிகள் இந்த நேரத்தில் போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமைகள் முழுவதையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய தருணமாக அமைகிறது.
இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் அறிவுத்திறனுடன் அவற்றின் பின்விளைவுகளையும் நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படுவதால் மிக பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை கூட எளிதாக தீர்க்க முடியும். என்பது மட்டுமல்லாமல் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. அரசியல் துறை கலைத்துறையில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகள் கண்டிப்பாகவே அருமையாக கைகூடி வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் தாமதங்கள் தடைகள் விலகி நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே கிடைக்கும். சத்தியம் புத்தியும் ஒன்று சேரக்கூடிய இந்த தருணத்தை நீங்கள் சாதகமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களான உங்களை கடந்த காலங்களில் மற்றவர்கள் அவமானப்படுத்திய அசிங்கப்படுத்திய சூழ்நிலைகளில் அவர்களுடைய முன்னாடியே மிகச் சிறப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய அருமையான காலகட்டமாக புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வீரத்திற்கும் சக்திக்கும் நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இனி நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல விதங்களான நிகழ்வுகள் உங்களுக்கு அமைந்துள்ளது. நிச்சயமாகவே மகரம் ராசிக்காரர்களான உங்களைப் பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் எப்பேற்பட்ட கடினமான பணிகளை கையிலெடுத்தாலும் அவற்றில் அபரிவிதமான பணவரவுகளும் லாபங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சத்தியம் வீரமும் விவேகமும் புத்தியும் ஒன்று சேரக்கூடிய நேரமாக இந்த தருணங்கள் அமைகிறது. உங்களுக்கு அபரிவிதமான ஆற்றல்களும் வீரமும் இருக்கின்றபோது அதீதமான அறிவு ஆற்றல்களும் மதி நுட்பங்களும் ஒழுக்கங்களும் அறிவுத்திறன்களும் கிடைத்தால் எப்பேற்பட்ட கடினமான பணியாக இருந்தாலும் அவற்றை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்பதை துல்லியமாக கணித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் ஆற்றல்களையும் செவ்வாய் மற்றும் புதன் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று பல விதங்களான பெயர்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் தைரியத்தையும் துணிச்சலையும் வீரத்தையும் விளைநிலமாக கொண்டவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய பிரபல உச்ச அதிபதியாக இருக்கிறார். எனவே செவ்வாய் இந்த காலகட்டங்களில் அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பலமான அமைப்பில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் செவ்வாயை பொறுத்தமட்டில் ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுப்பார்.
இந்த விதத்தில் பார்க்கின்றபோது இந்த நேரம் என்பது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மிக பலமாக தைரியத்தை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் தொழில் ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று கருதக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் செவ்வாயுடன் இந்த தருணத்தில் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சேர்க்கை பெறுகிறார். புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெறும் நேரம் என்பது புத்தியும் விவேகமும் சத்தியம் வீரமும் ஒன்று இணையக்கூடிய தருணமாக அமைகிறது. எனவே அற்புதமாக அருமையாக இனி நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் முன் தலைநிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களை அதுவாகவே தேடி வருகிறது. மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த மாதிரியான வாய்ப்புகளை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கனக்கச்சிதமாகவும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதீதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நகைச்சுவைதன்மை அறிவு கணிதம் கம்ப்யூட்டர் ஜோதிடம் மீடியா செய்தித்தாள் பயந்த சுபாவம் பேச்சுதிறன் மற்றவர்களுக்கு போதனைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் போன்ற எல்லாவற்றையும் மிகப்பெரிய அளவில் அள்ளிக் கொடுப்பவராக பார்க்கக்கூடியவர்தான் புதன். புதன் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல விதங்களான பணிகள் எந்தவிதமான காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் உங்களுக்கு சாதகமாக மகிழ்ச்சிகரமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.